ஹலோ பசங்களா, ஸோ 12ஆம் வகுப்பு கணக்கில் இருக்கிற மிக மிக முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய கணிதத்தில் இருக்கிற 5 மதிப்பெண் வினாக்கள் எப்படி ஃபுல் மார்க் வாங்குறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இயற்பியலுக்கான முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேதியியலுக்கான முக்கியமான வினாக்கள், அதுக்கு அடுத்து வர உயிரியல் தாவரவியலுக்கான முக்கியமான வினாக்கள் எல்லாமே பார்த்துடலாம். So stay tune. First பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ் நமக்கு என்னெல்லாம் போர்ஷன் இருக்கு பாடத்திட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7, அத்தியாயம் 8, அத்தியாயம் 9. ஸோ இதில் 7, 8 முழுவதுமாக இருக்கும். 9ல் ஒரு சில ஸ்கூலில் வந்து 9.3 9.3 வரை இருக்கும். ஒரு சில ஸ்கூலில் 9.8 ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ அது உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ்ட்டு கேட்டுக்கோங்க. ஸோ அப்போ நம்ம இதுபடி சிலபஸ்னா 3 தான். ஸோ படிப்பதற்கு தேவைப்பட வேண்டியது. ஸோ நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம்னா நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும்? ஸோ ஸ்டடி பிளான் வேணும். அது இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அண்ட் அந்த ஸ்டடி பிளான்ல நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்கணும், அதுக்கான வித் ஆன்சரோட வேணும் வினா விடை வங்கி. ஸோ அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிடிஎஃப் மாதிரி வச்சிருக்காங்க. அது வந்து போன வருஷம் கவர்மெண்ட்லேருந்து வந்த ஒரு மினி மெட்டீரியல் மாதிரி, ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி ஃபார் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அதை படித்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல இருந்து கூட நமக்கு நிறைய மார்க்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பப்ளிக் எக்ஸாமுக்கு அதுலேருந்து 85 கிட்ட மார்க் வரும். ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுடைய செகண்ட் மீடியம் எக்ஸாமுக்கு ஷுவராக எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வினாக்கள் இந்த வீடியோவில் 5 மதிப்பெண் பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் 2 மற்றும் 3 மதிப்பெண் பார்த்துடலாம். சூத்திர அட்டவணை இது எத்தனை பேருக்கு வேண்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் சூத்திர அட்டவணை போடுற பற்றி நம்ம யோசிக்கலாம். அப்புறம் PYQs ஆய்வு, அதாவது இது வரைக்கும் செகண்ட் மீடியம் எக்ஸாமில் கேட்ட வினாத்தாட்களாக இருக்கட்டும், ஹாஃப் இயர்லியாக இருக்கட்டும், பப்ளிக்காக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே எடுத்து அதில் என்னெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, என்னெல்லாம் கம்பல்சரி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணுறது தான் PYQ ஆய்வு. ஸோ இந்த PYQ ஆய்வில் நம்மளுடைய சேனலில் குறிப்பிட்ட 15 செட் ஆஃப் கொஷின் பேப்பர், அதாவது 15 கொஷின் பேப்பரை டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஆராய போகிறோம். அது என்னைக்கு அது ஒரே வீடியோவில் வந்துடும். ஸோ ஸ்டேட்யூன், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான அத்தியாயம் எதுப்பா? ஒரு 20 மார்க் எடுக்கணும், ஒரு 15 மார்க் எடுக்கணும். இதுக்கு இதெல்லாம் முக்கியமான அத்தியாயம். அத்தியாயம் 7 மட்டும் படித்தாலே உங்களால் 15லேருந்து 20 மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? 2 2 மார்க், 2 3 மார்க், 3 5 மார்க் கிட்ட கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம 15 மார்க் ஒரு ஆவரேஜாக தான் போட்டிருக்கேன். மினிமமாக 15 மார்க் எடுத்துடலாம், மேக்ஸிமமாக 20 மார்க் எடுத்துடலாம். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் புக் பேக் 1 மார்க்ஸ் படித்தா ஷுவராக உங்களால் 25 கிட்ட ஈஸியாகவே எடுத்துடலாம். ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சி பயப்படுறவங்க, புரிஞ்சுதா? ஸோ அண்ட் இதில் 9வது அத்தியாயமே முக்கியமான அத்தியாயம் தான். ஒரு சில ஸ்கூல்ஸில் 9.3 வரை இருந்தால் ஸோ அந்த அத்தியாயத்தில் நீங்கள் 9.3 வரை பார்த்துக்கோங்க. 9.8 வரை இருந்தால் இதுல முக்கியமான அத்தியாயத்தில் அந்த 9வது அத்தியாயமும் வரும். ஓகேவா? ஸோ எப்படி படிப்பது? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் 1, ஃபர்ஸ்ட் படி, முதல் படி என்ன? 5 மதிப்பெண்கான பயிற்சிகள்னு இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஸோ அந்த 5 மதிப்பெண்கான பயிற்சிகள் எல்லாத்தையும் படிச்சிருங்க, அது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அது படித்தாலே மோஸ்ட்டாக அதில் இருக்கிற அந்த பயிற்சிகள்ல இருந்து தான் 5 மதிப்பெண்ணே கேட்பாங்க பப்ளிக் எக்ஸாம் வர.
அப்புறம் ஸ்டெப் 2 அத்தியாயம் 8ல இருக்கிற 2-3 மார்க் படிங்க. ஏன்னா இந்த 8வது அத்தியாயத்துல இருந்து தான் நமக்கு கட்டாய வினா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அண்ட் அத்தியாயம் 3 ஸ்டெப் 2, அதாவது ஸ்டெப் 3 மூன்றாம் படி என்ன, அத்தியாயம் 7 மற்றும் 8. ஃபர்ஸ்ட் 8 தனியாக முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்து 7வது அத்தியாயமும் 8வது அத்தியாயத்தையும் முடிச்சு 2-3 மார்க் படிங்க. புரிஞ்சுதாப்பா? ஸோ இந்த கம்பல்சரி கட்டாய வினாக்கள் எதுலலாம் கேட்கலாம் அப்படின்னா 8வது அத்தியாயத்துல இருந்தும் 7வது அத்தியாயத்துல இருந்து கேட்க வாய்ப்புகள் இருக்கு. 9வது அத்தியாயத்துல கேட்க மாட்டாங்களா அப்படி சொல்ல மாட்டேன். ஆனா மோஸ்டா முக்கியமான அத்தியாயம்னா 8வது அத்தியாயமும் 7வது அத்தியாயம் தான் கம்பல்சரி கொஸ்டின் காண்டி. ஸோ கட்டாய வினா 8வது அத்தியாயத்துல இருந்து 2 மற்றும் 3 மதிப்பெண் கட்டாயமா வந்துடும். 7வது அத்தியாயம் ஒரு ஆப்ஷன் தான், 7 இல்லை 9 கேட்கலாம். ஸோ பிளான் என்ன? ஸோ பயிற்சி 7.1, 7.2, 7.8 இந்த 3 பயிற்சி வந்து 7வது அத்தியாயத்துல ரொம்ப முக்கியமான பயிற்சி. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 5 மதிப்பெண்ல இருந்து இதுல இருந்து கட்டாயமா கேட்பாங்க. ஸோ நீங்க இந்த 7வது அத்தியாயத்துக்கு இந்த 3 பயிற்சிகள் மட்டும் பார்த்தாலே போதுமான அளவு தான். ஸோ அதை வந்து ஒரு 5 நாள்ல பாத்திர முடியும். கரெக்டா? அப்புறம் பயிற்சி 8.7. ஸோ இது வந்து 8வது அத்தியாயத்துக்கு 2 நாள்ல முடிச்சிடலாம். அண்ட் பயிற்சி 9.3. ஸோ இது வந்து பாதி இருக்கிறவங்க 9.3 மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு ஃபுல்லா இருக்குன்னா 9.3 மற்றும் 9.8 பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து 3 நாள்லயே முடிச்சிடலாம். ஸோ மீதி உள்ள 5 மார்க் இருக்கும்ல, ஸோ நம்ம இதில் 10 நாள்ல நான் கொடுத்திருந்த எக்ஸசைஸ் பயிற்சி கணக்குகள் முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோல எக்ஸ்ட்ராவா 5 மார்க், எக்ஸ்ட்ராவா 5 மதிப்பெண் ஒரு சில கொஸ்டின் கொடுப்பேன். ஸோ அந்த 5 மதிப்பெண்ணையும் பார்த்துக்கோங்க அந்த 2 நாட்கள்ல. ஓகேவா? மீதி இருக்கிற 10 நாள்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா 2 மதிப்பெண் 5 நாளும் 3 மதிப்பெண் 5 நாளும் உங்களுக்கு வந்துடும். ஓகேவாப்பா? 2 மதிப்பெண் ஒரு நாளும் 3 மதிப்பெண் 5 நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். அண்ட் மொத்தம் 22 நாள்ல முடிச்சிட்டோம். நமக்கு இன்னும் 3 நாள் பாக்கி இருக்கு. இந்த 3 நாள் என்னெல்லாம் படிக்கலாம்? ஒரு மதிப்பெண் படிக்கலாம், சூத்திர அட்டவணை பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க படிச்சிருக்கோம்ல, ஸோ அதை நம்ம ஃபுல்லா பண்ணலாம். அண்ட் 2-3 மார்க் பார்க்கலாம். ஓகேவா? 2 மற்றும் 3 மதிப்பெண்ணை ரிவைஸ் பண்ணலாம் ஒரு நாள், இன்னொரு நாள் 5 மார்க்கை ரிவைஸ் பண்ணலாம். புரிஞ்சுதா? ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துக்கோங்க நீங்கள் எல்லாருமே. ஸோ மிக முக்கியமான 5 மதிப்பெண் பயிற்சிகள் சொன்னா, ஸோ 7.1, 7.1, 7.8, 8.7, 9.3, 9.8. ஸோ இதில் வந்து 7.2 சேர்த்துக்கலாம். இப்போ 7.1, 7.2, 7.8, 8.7, 9.3, 9.8. ஸோ முக்கியமான 5 மதிப்பெண் பார்த்துடலாமா? அத்தியாயம் 7ல நான் கொடுத்துருக்க எடுத்துக்காட்டு கணக்குகள் ரொம்ப முக்கியம். 7.1ல கடைசி 3 வினாக்கள் ரொம்ப முக்கியம். 7.8ல 10வது வினா ரொம்ப முக்கியம். அண்ட் நான் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு இதில் சொன்னேன்னா, ஸோ இந்த ஸ்டடி பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா மீதி உள்ள 5 மதிப்பெண் 2 நாட்கள்னு கொடுத்துருக்கேன்னா, ஸோ அந்த மீதி உள்ள இதில் 7.7 இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அத்தியாயம் 8ல 8.7 தானே கொடுத்துருந்தோம் அத்தியாயம் 8ல, 8.7. இந்த 8.7 தவிர்த்து 8.4, 8.6 இருக்கா? ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா, புரிஞ்சுதா? ஸோ அதை படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கட்டாயமா இதில் இந்த வீடியோல சொல்ற எல்லா கேள்வியுமே படிச்சிருக்கணும். பட் நான் கொடுத்துருக்கிற பயிற்சி கணக்கு, பயிற்சின்னு கொடுத்துருப்பல முக்கியமான 5 மதிப்பெண்கான பயிற்சி. ஸோ அந்த 5 மதிப்பெண்கான பயிற்சி நீங்க இன்னும் புஷ் பண்ணி படிங்க. கட்டாயமா அதுல இருந்து கேட்பாங்க. அதை படிச்சு முடிச்சுட்டு இந்த வீடியோல சொல்ற எக்ஸ்ட்ராவா பார்த்துக்கோங்க. அத்தியாயம் 9ல 9.3ல இருந்து கட்டாயமா பப்ளிக் எக்ஸாம் வரை கேட்பாங்க. மாதிரி 9.8க்கும் பப்ளிக் எக்ஸாம் வரை கேட்பாங்க. ஓகேவாப்பா? ஸோ அவ்வளோதான் வீடியோ. Thank you. உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு, நெக்ஸ்ட் சூத்திர அட்டவணைகளா, அப்படி இல்லைன்னா வினாத்தாள் ஆய்வான் கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. All the best. Thank you.